இயேசு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு குமாரனாக இயேசு தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்ததின் மூலமும் தான் இயேசு அநேக பாடுகளை அனுபவிக்க வேண்டியதாயிருந்தது. அந்த சிலுவையின் பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். சொல்லனா பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும், நிந்தைகள், அவமானங்கள், பரியாசங்கள் எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டார், பொறுத்து கொண்டார், தாங்கிக் கொண்டார். அவருக்கு வருகிற எல்லா வேதனைகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். சந்தோஷமாய், முறுமுறுக்கவில்லை. அவருக்கு வருகிற எல்லா வேதனையின் மத்தியிலும் பிதாவை மகிமைப்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசி பரியந்தும், சிலுவையின் கடைசி பரியந்தும், அவருடைய மரண பரியந்தும் அவர் உண்மையாயிருந்தார் தன்னை அனுப்பின பிதாவுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலே அவர் உண்மையாயிருந்தார். பிதா எதற்காக தன்னை அனுப்பினாரோ அதை நிறைவேற்றுவதிலே அவர் உண்மையாயிருந்தார். மரண பரியந்தம் உண்மையாயிருந்தார். அப்படிப்பட்ட உண்மையை கர்த்தர் இன்றைக்கு தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதிர்பார்க்கிறார்.
Amen. Hallelujah.
அவருடைய வருகையிலே நாம் போக வேண்டும் என்றால், அவரை நாம் சந்திக்க வேண்டும் என்றால், என்னோட வா என்கிற சத்தம் நம் செவியிலே கேட்க வேண்டும் என்றால், தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற உண்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். மரண பரியந்தம் நாம் உண்மையாய் இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நாம் உண்மையாய் இருந்தது பெரிதல்ல. நம்மை மரணம் சந்திக்கும் வரை, அல்லது ஒருவேளை நம்முடைய மரணத்திற்கு முன்பதாக கர்த்தருடைய வருகை இருக்கும் என்றால், அவருடைய வருகை நாம் எடுத்துக்கொள்ளப்படும் வரை நாம் உண்மையா இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பிலே நாம் உண்மையா இருக்க வேண்டும். பரிசுத்தத்திலே நாம் உண்மையா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது, அந்த உண்மையிலே நாம் நிலைத்திருக்கும் போது, ஆண்டவர் வருகிற நேரத்திலே அவரை நாம் சந்திக்க முடியும். அல்லேலூயா.